தேவையற்ற எண்ணங்களிலிருந்து விடுபட முயற்சிக்கிறீர்களா? உங்கள் மனதை விடுவிக்க இந்த எளிய பயிற்சியை செய்யுங்கள். மனத்தில் ஒரு எண்ணம் எழும்போது அதை அகற்றுவது எளிதல்ல. அந்த எண்ணம் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். வேறு ஏதாவது செய்ய முடிவு செய்தால் அந்த எண்ணத்தை முடிக்கும் வரை நீங்கள் சங்கடமாக உணர்வீர்கள். அது கண்ணில் மணல் துகள் போல் எரிச்சலூட்டும். அதேபோல் நீங்கள் ஏதாவது ஒன்றை பற்றி மகிழ்ச்சியற்றவராக இருந்தால் அதிலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்தாலும் அந்த சோகம் உங்களை எளிதில் விட்டுவிடாது. ஊக்கமளிக்கும் சொற்பொழிவுகளை கேட்பதன் மூலம் கூட அந்த சோகம் நீங்காது. பல நேரங்களில் நீங்கள் உங்கள் மனத்திடம் ஏதோ ஒரு விஷயம் அற்பமானது என்று அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். ஆனால் மனம் அல்லது புத்தி எந்த கவனமும் செலுத்தவில்லை. எனவே நாம் ஒரு மந்திரத்தை ஜபிக்கலாம். நம் மனம் நாம் திரும்ப திரும்ப சொல்லும் மந்திரத்தின் வடிவத்தை எடுக்கிறது. மனோத்ரயதே இதே மந்திரஹ. அதாவது ஒரு மந்திரம் என்பது மீண்டும் மீண்டும் மனதில் கொண்டு வரப்படுகிறது. இந்த மனத்தையும் மந்திரத்தையும் பயிற்சி செய்ய தனித்தனியாக இருக்கக்கூடாது. மனம் மந்திரமாக மாற வேண்டும். மந்திரத்தை ஜபிக்கும்போது மனம் வேறு ஏதாவது நினைத்தால் மந்திரம் பலிக்காது. மனம் மந்திரத்தால் நிரப்பப்பட வேண்டும். அது நடக்கும் தருணத்தில் மனம் கவலையிலிருந்து விடுபடுகிறது. கவலை என்பது இடத்தில் இல்லாத ஒன்று. அது இங்கேயும் இல்லை, அங்கேயும் இல்லை. கவலைகளை விரட்ட ஒரு மந்திரம் அவசியம். ஒரு மந்திரத்திற்கு வலிமையும் ஆவியும் உண்டு. இவை இருக்கும் பொழுது மனம் மந்திரத்தின் சக்தியாகிறது. மனத்தின் சக்தியும் மனத்தின் சக்தியும் ஒன்றே. மந்திரத்தின் சக்தியும் மனத்தின் சக்தியும் ஒன்றே. சித்தம் மந்திரம். மனம் மந்திரமாக மாற வேண்டும். ஒவ்வொரு மந்திரத்தின் சக்தியையும் அதிர்வுகளின் வடிவத்தில் உணர வேண்டும். அது வெடிக்கும். ஒரு அணு வெடிக்கும்போது அதன் தாக்கம் பல கிலோமீட்டர்களுக்கு மட்டுமல்ல, விளைவுகள் பல ஆண்டுகளாக நீடிக்கும். இவை அனைத்தும் ஒரு அணுவின் வெடிப்பிலிருந்து. மனம் ஒரு அணுவை விட ஆயிரம் மடங்கு நுட்பமானது. மனம் அமைதியாகும் போது அதன் சக்தியை கற்பனை செய்து பாருங்கள். மனம் மீண்டும் மீண்டும் அமைதியாகும் போது இது மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. மந்திரம் மனத்திற்கு மந்த மருந்தாகும். மந்திரம் ஓம் நமசிவாயா அல்லது ராம ராம ஆக இருந்தாலும் மந்திரத்தின் விளைவு அது எவ்வாறு உச்சரிக்கப்படுகிறது மற்றும் அழைக்கப்படுகிறது என்பதை பொறுத்தது. ஒரு மந்திரத்தை பயன்படுத்துவதன் மூலம் மனதை கட்டுப்படுத்தலாம். ஒரு மந்திரத்தின் உதவியுடன் மனம் அதன் சிறிய தன்மையை இழந்து பரந்ததாகிறது. அதிருப்தி அடைந்த மனம் திருப்தி அடைகிறது. மேலும் ஆசைகளால் தொடர்ந்து தொந்தரவு செய்யப்படும் மனம் அவற்றிலிருந்து விடுபட்டு நிறைவை காண்கிறது. ஒரு மந்திரம் ஒன்றாக இருந்தாலும் ஒரு குருவால் கொடுக்கப்படும் பொழுது அதன் மதிப்பு வேறுபட்டதாக இருக்கும். அப்போது நீங்கள் மந்திரத்தின் சக்தியை உணரலாம்.
உங்கள் மனம் அமைதியாக இருக்கும்போது மந்திரத்தின் உண்மையான சக்தியை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஓம் நமசிவய, சிவாய நம, ராம ராம, Sriramashivam.